Hi friends, welcome to Harimathi Samayal. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் ஃப்ரை பண்ணுறது எப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது என்ன மீன் பார்க்கலாம். இது பாருங்கள், பல வகையான மீன் இருக்குது. பல வகைன்னா ரொம்ப இல்லை. இது பாருங்கள், இது காரப்பொடியிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. இது வந்து நாக்கு மீனுன்னு நினைக்கிறேன். இதுவும் வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ருசியெல்லாம் பார்த்திங்கன்னா. இது எல்லாமே முள் இல்லாத மீனுங்க. குழந்தைங்களுக்கு நம்பி தைரியமாக கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். முள்ளும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. பாருங்கள், தலையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ செதையாக உள்ள செதையாக இருக்குது. நல்லாயிருக்கும் இது செதை உள்ள மீன். குழந்தைங்களுக்கு வந்து முள் இல்லாத தைரியமாக நம்ம வந்து பொரித்து கொடுக்கலாம், குழம்பு வச்சும் கொடுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான மசாலா பொடி நம்ம போடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதாவது வீட்டில் போடுற மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது கூட ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து லாஸ்ட்டாக மீன் மேலே மசாலா போடும்போது நம்ம விரவி விடும் போது அது வந்து கரெக்டாக பிடிக்காது. அதனால் பாத்திரத்துக்கு அடியில் கொஞ்சம் போட்டுட்டு அது மேலே மீனை போட்டு திரும்பவும் நம்ம மசாலா போடுவோம். இது எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். பாருங்கள், மீன் எல்லாமே எவ்வளோ சூப்பராக நல்லா சதை உள்ள மீனாக இருக்குது. குழந்தைங்களுக்காகவே நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி மீன். இது பேர் எனக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல, ஆனால் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மீன் கிடச்சா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இப்போது இதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் கூட ஊற போடலாம். அப்படி போட்டால் நல்லா இதில் இறங்கிடும் உப்பு காரம் உரப்பெல்லாம். இப்போது வந்து நல்லா தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இப்போது பொறுமையாக நம்ம மீன் பீஸெல்லாம் எடுத்து வைக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் எல்லா மீனுக்கும் படுறா போல் இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி பேன் இருக்கிறதுனால நான் இப்படி பண்ணுறேன். ஸோ நீங்கள் அப்படியே புடி இல்லாத தோசைக்கல்லாக இருந்ததுன்னா எண்ணெயை மட்டும் மேலே போல் ஊற்றிட்டு அப்படியே வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். நம் ஒரு ஒரு மீனாக திருப்பி விட்டுக்கோங்க. எப்போவுமே மீன் வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா உடனே திருப்பிடவே கூடாது. ஒரு பத்து நிமிஷமாவது குறைஞ்சது, இல்லை ஒரு அஞ்சு நிமிஷமாவது அது வந்து நல்லா வேக விடணும். நம்ம ஸ்லோவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். ரொம்ப ஸ்லோவில் வச்சிடக்கூடாது. அதுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சாலும் மசாலா வந்து தீஞ்சிரும், மீன் வெந்து வராது. ஸோ அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம் பார்த்திங்கன்னா பாருங்கள், தோசை கல்லில் ஒட்டவே இல்லை மீன். பாருங்கள், நான் வந்து அரிசி மாவு சேர்க்கல, கார்ன்ஃப்ளவர் சேர்க்கல, எந்த மாவுமே சேர்க்கல. வெறும் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதை ஒட்டவே இல்லை. இப்போது இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டோம். எண்ணெய் ட்ரை ஆகிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எண்ணெய் கூட நமக்கு அதிகமாக ஆகவே ஆகாது. சும்மா நம்ம வந்து க தீஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக லைட்டாக விட்டால் போதும். இப்போ இந்த பக்கமும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு சூப்பராக பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தை தான் மீன் வறுக்கணும். இப்போ இது எல்லாமே நம்ம ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நான் வந்து மீன் வறுத்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மீனை வந்து நீங்கள் பார்த்தா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பாருங்கள், ஒரே ஒரு பெரிய முள் தான் இருக்கும், முள்ளே இருக்காது. குழந்தைங்களுக்கு ரொம்ப தைரியமாக வாங்கி சமைச்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மீன் கிடைச்சா வாங்கி உங்கள் வீட்டில் நீங்களும் சமைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியும் நம்ம HariMathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.